நீங்கள் இந்த காணொலியில் பார்க்குறது நேந்திரன் வாழை நடவு செஞ்சுருந்த வயல். காற்றுனால நிறைய மரங்கள் உடஞ்சிருச்சு. இருந்தாலும் ஒரு 100 மரம் கிட்ட நம்ம அறுவடையும் செஞ்சோம். இப்போ என்னென்னா, நான் இடையில லாங் ஃபார்மட் வீடியோ அதிகமாக போடல, எல்லாமே குறுங்காணொலிகள், அதுவும் மீன்கள் சம்மந்தமாக தான் அதிகமாக போட்டிருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. முதல் முதல்ல நான் சேனல் ஆரம்பித்ததே விவசாயத்தை பற்றி, அதுவும் முக்கியமாக வாழை பற்றி தான் நான் அதிக காணொலிகள் பதிவிட்டுட்டு இருந்தேன். கண்டிப்பாக அதை தொடர்ந்து அதே மாதிரி வாழை காணொலிகள் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இப்போ நான் பதிவு பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த வயலில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உடஞ்சி விழுந்த வாழை எல்லாத்தையுமே அறுத்து உள்ளே அப்படியே நடுவில் அப்படியே போட்டுட்டு இதில் இருக்கிற தரமான இடைக்கன்றுகள், ஏன்னா எல்லாமே அறுவடைக்கு தயாராக இருந்த மரங்கள் தான், இதிலிருந்து கண்டிப்பாக தரமான ஒரு இடைக்கன்றை பெயர்த்து இப்போ இந்த 2 மரங்கள் இருக்குன்னா இந்த 2 மரங்களுக்கு நடுவில் நடவு செஞ்சுட்டு, நிறைய பேர் ஏற்கனவே நேந்திரம் கன்று வேணும் நடவுக்குன்னு கேட்டிருக்காங்க. அவங்களும் பிடுங்கினதுக்கப்புறம் இந்த தாய் மரத்தை அப்படியே எப்படியும் நீர் வற்றி இந்த மரம் அப்படியே பட்டு போயிடும். அதற்கப்புறம் நம்ம இங்கேருந்து பிடுங்கி நட்ட கன்றை நல்லா பராமரிச்சுட்டு வந்தோம்னா இன்னொரு 10 மாதத்தில், அதாவது அடுத்த காற்று காலத்துக்கு முன்னர் ஒரு அறுவடையை கண்டிப்பாக பார்க்கலாங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த பணியை நம்ம செஞ்சுட்டு வரோம். நெடுகளையுமே பார்த்திங்கன்னா நிறைய தார்கள் வந்து கிட்டத்தட்ட இன்னும் அது இந்த டைம் வரைக்கும் ஒரு மாதம் முன்னாடியே உடஞ்சிது. இது வரைக்கும் இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல வருவாய் தந்திருக்கும். இருந்தாலும் விவசாயத்தில் எல்லாமே லாபம் நஷ்டங்கிறது சகஜம் அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்த பணிகளில் நம்ம மேற்கொண்டுட்டே தான் இருக்கணும். அப்படி தான் இந்த வயலில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 550 மரங்கள், அதில் இன்னொரு 30 மரமாட்டம் நிற்கிது அங்கங்கே பார்த்திங்கன்னா தெரியும். இதெல்லாமே நல்ல பெரிய தார், கிட்டத்தட்ட 15 கிலோவுக்கு மேலே வந்திருக்கும். இருந்தாலும் இயற்கை சீற்றம், அதை நம்ம எதுவும் குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா மழை பெஞ்சால் நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறோம், ஆனால் காற்று மட்டும் அடிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. இங்கே மட்டும் சில மரங்கள் இருக்குது, அதுவும் ஓரளவுக்கு உடையிற கண்டிஷனில் தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம நல்ல நேரம் மறுபடியும் காற்றடிக்கலைன்னா இதிலிருந்து ஒரு அறுவடையை பார்க்கலாம். அதே சமயம் இதிலிருந்து நல்ல கன்றுகள், ஏன்னா நல்ல தரமான கன்றுகளாக இருக்குது, நமக்கு தேவையான கன்றுகளை எடுத்து நடவு செஞ்சுட்டு மீதமுள்ள கன்றுகளை விற்பனை செஞ்சுட்டு இந்த மரங்கள் நல்லா நீர் வற்றி இதை அப்படியே இப்படி நெடுக அப்படியே போட்டு விட்டோன்னா ஒரு 3 மாதத்தில் சுத்தமாக எல்லாம் மக்கி குப்பையாயிடும். அதற்கப்புறம் உள்ளே நட்டிருக்கிற கன்றை நல்லா எனக்கு தெரிஞ்ச ஒரு இடுப்பாயிரம் வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கிற மண் எடுத்து இதுக்கு அணைச்சி இந்த கன்றை நல்லா பராமரிக்க வேண்டியதான். இதுதான் இந்த வயலில் நம்ம மேற்கொள்ள போகிற பணி. இதை நான் தொடர்ந்து வாரம் ஒரு முறை இல்லைனா மாதம் இருமுறை கண்டிப்பாக காணொலியாக கண்டிப்பாக கொடுப்பேன்.